அதிமுகவின் கட்சி பொறுப்புகளில் இருந்து Sengottaiyan நீக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவரது ஆதரவாளர்கள் கோபிச்செட்டிப்பாளையம் அதிமுக அலுவலகத்தில் வருகை தந்து கட்சி கிளை செயலாளர் உள்ளிட்ட பொறுப்புகளில் இருந்து விலகுவதாக கடிதங்களை வழங்கி வருகின்றனர். இதுகுறித்தான முழுமையான விவரங்களுடன் செய்தியாளர் சக்திவேல் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சக்திவேல், விவரங்கள்.
வணக்கம். கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் முன்னாள் அமைச்சர் KA Sengottaiyan பதவியிலிருந்து நீக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவருடைய ஆதரவாளர்கள் தற்போது தங்கள் கட்சி பொறுப்பிலிருந்து விலகுவதாக ஒன்று கூடியுள்ளனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவும் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளருமான KA Sengottaiyan நேற்று கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள அதிமுக கட்சி பொறுப்பாளர்கள், கிளை செயலாளர்கள், ஒன்றிய துணை செயலாளர்கள் மற்றும் பொறுப்பில் இருந்தவர்கள் இன்று தற்போது 11 மணி அளவில் ஒன்று கூடி தங்கள் பொறுப்புகளை கட்சியிலிருந்து விலக்கிக் கொள்வதாக கடிதங்கள் கொடுத்து வருகின்றனர். தற்போது கட்சி அலுவலகத்தில் 500க்கும் மேற்பட்டோர் கூடியுள்ளனர். இதில் தங்கள் பகுதியில் உள்ள கிளை கழக செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட நகர பொறுப்பாளர்கள் உள்ளிட்டோர் தங்களது பொறுப்பினை அதிமுகவில் தங்களுக்கு வழங்கப்பட்ட பொறுப்பிலிருந்து விலகுவதாக கடிதங்களை தற்பொழுது அதிமுக கோபியில் உள்ள கட்சி அலுவலகத்தில் தங்கள் கடிதங்களை வழங்கி வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.